அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த முறை அரஃபாவுடைய நோன்பு வந்து அராப் கண்ட்ரீஸ்லலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஈது பெருநாள் இருக்குது. சோ அதனால அவங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. அரஃபாவுடைய நோன்பு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வச்சிருவாங்க. ஆனா நம்முடைய ஊர்கள்ல இந்த முறை அரஃபாவுடைய நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. நம்மளுடைய ஈது பெருநாள் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வருது. சோ இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் அரஃபாவுடைய நோன்பு வரதுனால அன்னைக்கு நாள் மட்டும் நம்ம தனித்து நோன்பு வைக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இப்ப இருந்துகிட்டு இருக்குது. இப்ப நிச்சயமாக நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க கூடாது, அதனால முன் பின் நாட்கள் வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஹதீஸின் அடிப்படையில பார்க்கும்போது நிச்சயமாக நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மறுநாள் நமக்கு ஈதுடைய நாளாக இருக்கிறதுனால நம்ம அன்னைக்கு நோன்பு வைக்க முடியாது. ஏன்னா ரெண்டு ஈது பெருநாளுடைய நாட்களும் நம்ம நோன்பு வைக்க கூடாதுங்கிற சட்டம் நமக்கு நல்லாவே தெரியும். அப்ப சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, அப்ப நிச்சயமாக அரஃபாவுடைய நோன்பு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரும்பொழுது நம்ம முந்தின நாள் வியாழக்கிழமை நம்ம அந்த நோன்பு வந்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துலதான் நம்மளோட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ இது சம்பந்தமாக என்னுடைய ஃப்ரெண்டும் இப்ப எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டாங்க. சோ அப்பதான் எனக்கு இது சம்பந்தமா வீடியோ போடலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. சோ இதற்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதாவது முஸ்லிம் 2103வது ஹதீஸ்லயே அந்த ஹதீஸ்லயே தெளிவாக என்ன ஒரு விஷயம் வந்திருக்குது அப்படின்னாக்கா, இரவுகளில் வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் இரவு தொழுகைக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள், தினங்கள்ல வெள்ளிக்கிழமை தினத்தை மட்டும் நோன்பு வைக்கிறதுக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்களில் ஒருவர் வழக்கமாக நோன்பு நோக்கும் நாள் வெள்ளிக்கிழமையாக அமைந்து விட்டாலே தவிர என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சோ இந்த ஹதீஸ்லயே என்ன ஒரு விஷயம் தெளிவாக வந்திருக்குது அப்படின்னாக்கா, நீங்க வழமையாக வைக்கக்கூடிய அந்த நோன்பை தவிர அப்படின்னு சொல்லும் போது, இப்போ நம்ம அரஃபாவுடைய நோன்பு வந்து வருடம் வருடம் நம்ம வந்து அந்த அரஃபாவுடைய நாள்ல நம்ம வழமையாக வச்சுட்டு இருக்கோம். சோ அந்த ஒரு வழமையான நோன்பு அரஃபாவுடைய நோன்பு சோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம தாராளமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் அந்த அரஃபாவுடைய நோன்பு பிடிக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போ நம்மளா விருப்பப்பட்டு வைக்கிறோம்ல நோன்பு, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் ஜும்மாக்கு போறது, வெள்ளிக்கிழமை மட்டும் சிறப்பாக்கி காட்டுறது, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும் நோன்பு வைக்கிறது, சோ இந்த மாதிரி இருப்பாங்க. சோ அதனாலதான் வெள்ளிக்கிழமை சிறப்பான நாள் தான். ஆனா எல்லா நாளும் சரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப சிறப்பானது. எல்லா நாளுமே எந்த ஒரு அமல்களையுமே செய்யாம வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பாக்கி செய்யாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறதே தவிர, அந்த ஹதீஸின் அடிப்படையில பார்க்கும் பொழுது நம்ம அரஃபாவுடைய நோன்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்துச்சுனாக்கா நம்ம தனித்து வைக்கிறதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. சோ தாராளமாக முன்பின் எந்த நாட்களும் நம்ம சேர்க்காம வெள்ளிக்கிழமை நாளன்று மட்டும் அரஃபாவுடைய நோன்பை நம்ம நோட்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலியமா அவங்களுடைய சந்தேகம் தீர்றதுக்கான பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.